ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா friedrice? நாங்கள் போன சண்டே friedrice செய்தனாங்க. அதை எப்படி செய்தனாங்கிறத பார்ப்போம். முதல்ல வாசனைக்காக இறைச்சி கூட்டு கலவையை நாங்கள் அரைச்செடுக்கணும். அதுக்காக கராம்பு, கருவாப்பட்டை, ஏலக்காய், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் நாங்கள் ஒரு பாத்திரத்தில், ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் போட்டு எண்ணெயும் விட தேவையில்லை, அதை நாங்கள் வறுத்தெடுக்கணும். பொன்னிறமாக வரும் வரை வறுக்கணும். இந்த பதம் ஓகே. இதுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறையில் உரலுக்கு போட்டு இடித்து தான் நாங்கள் தூளாக்க போகிறோம். நல்லா பேஸ்ட் அடிக்க தேவையில்லை, கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி சின்ன சின்ன கட்டையில் இருக்கிற மாதிரி இடித்து கொண்டோம்டா ஓகே. இப்போ இறைச்சி நான் எடுத்திருக்கிறேன். அந்த இறைச்சிக்கு மஞ்சள் தூளை போட்டு நாங்கள் பிரட்டி வைக்கணும். இப்போ அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு முதல்ல நாங்கள் இறைச்சி கறியை வைக்கணும். அது நல்லா பிரட்டலாக இருக்கணும். இந்த இறைச்சி கறிக்கு நான் முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்குள்ளே வெங்காயம், உள்ளி, இடித்த உள்ளி, கருவேப்பிலை, மிளகாய், பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு நான் அதை வதக்கி கொண்டு நான் அதுக்கு பிறகு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அதுக்குள்ள இறைச்சியை போட்டு நல்லா பிரட்டி கொள்ளணும். இறைச்சி நல்லா வேகணும். இதுக்காக இறைச்சியை 10 நிமிஷம் வரைக்கும் அந்த இறைச்சியை மூடிய வைக்கணும். அப்போ தான் இறைச்சி நல்லா வெந்து வரும். 10 நிமிஷத்துக்கு பிறகு நாங்கள் திறந்து பார்க்க பாருங்க, நல்லா வெஞ்சு இப்படி வந்திருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை நாங்கள் போடுறோம். போட்டுட்டு அடுத்தது தேவையான அளவு தூளையும் போடுவோம். இப்போ உங்களுக்கு உரைப்பு கூட தேவைன்னு சொன்னால் 4 4.5 கரண்டி போடலாம். இது நான் 4.5 கரண்டி தூளை நான் சேர்த்துக்கொள்கிறேன். இறைச்சி கறிக்கு நாங்கள் எவ்வளோ தூள் சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அளவுக்கு மிஞ்சி போட்டு நாங்கள் சாப்பிடலாம் இருக்கும். ஓரளவுக்கு உரைப்பு இருக்கிற மாதிரி தூளை சேர்த்துக்கொள்ளணும். பிறகு இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். தூள் எல்லா இறைச்சிக்கும் படுற மாதிரி நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு தேவையான அளவு பாலை தான் முதல் பால் சேர்த்துருக்குறோம். அதிகமாக பால் விட தேவையில்லை. முதலே இறைச்சி வெந்ததுனால கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்காண்டி இதுக்கு பாலை விடலாம். சில பேர் பால் சேர்க்கிற இல்லை, ஆனால் பால் சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ரம்பையிலேயே போடுறேன். ரம்பையிலேயும் அதிகமாக போடக்கூடாது. 2 பீஸ் நான் இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததான் நான் இடித்து வச்ச அந்த இறைச்சி கூட்டு தூளையும் வெந்த பிறகு, அதாவது நல்லா கொதித்த பிறகு கடைசியை தான் நாங்கள் அந்த இறைச்சி கூட்டு தூளை நாங்கள் போட்டு கொள்ளணும். முதலே சேர்க்கக்கூடாது. முதலே சேர்த்தா அதோட வாசனை குறைஞ்சிடும்.
கடைசியாக இறக்குறதுக்கு முதல் இந்த தூள் கலவையும் சேர்த்துட்டு இறக்கி கொள்ளலாம். இப்போ நாங்கள் குழம்பு ரெடி ஆகிட்டுது. இப்போ கடைசியாக தேசி பொடியை நாங்கள் விடுவோம். இப்போ முக்கியமானது ஃப்ரைட் ரைஸுக்கு கரட்டை நான் சீவி எடுத்துருக்கிறேன். கரட் சீவுற தட்டால் சீவி எடுத்துருக்கிறேன். இந்த பெரிய பீஸால் சீவினா இந்தளவுக்கு வரும். அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அடுத்து உருளைக்கிழங்கையும் பீஸாக வெட்டி அதுக்கும் தேவையான உப்பு போடுறேன். உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டு நாங்கள் பொரிச்சு கொள்ளணும். இப்போ கரட் லீக்ஸையும் சீவி எடுத்துக்கிறேன். லீக்ஸை வெட்டியிருக்கிறேன். கரட்டையும் லீக்ஸையும் நாங்கள் அவிச்சு கொள்ளணும். அவிச்சிட்டு அதை எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கணும். அதிக எண்ணெய் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் எண்ணெயில் அதை வதக்கி எடுத்தால் சரி, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கலவையை சோத்துக்குள்ளே போட்டு நாங்கள் பிரட்டி எடுக்கணும். கேரட், லீக்ஸ், உருளைக்கிழங்கு, இறைச்சியும் பொரித்து வச்சுன்னா அவ்வளோத்தையும் இதுக்குள்ளே போட்டு பிரட்டணும். அப்படி போட்டு பிரட்டினா தான் friedrice. இப்படித்தான் நாங்கள் friedrice செய்து நாங்கள் ஈஸியான முறையில் நாங்கள் இதை செய்து கொள்ளலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு மிளகு தூள் போடலாம், உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. பொரித்து வச்சது எல்லாத்தையும் நாங்கள் இந்த சோத்துக்குள்ளே போட்டு அதை நல்லா பிரட்டி எடுப்போம். பார்த்தீங்களா, friedrice நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸோட நாங்கள் இறைச்சி கறியும் சேர்த்து சாப்பிட போகிறோம். அதோட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுக்காண்டி நான் இதுக்கு முட்டையும் அவிச்சிருக்கிறேன். முட்டையும் சேர்த்து நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னால் சூப்பரான ஒரு friedrice ரெடி. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட தேவையில்லை, வீட்டில் செய்து சாப்பிடலாம். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.